Tamil சினிமாவின் அண்டர் ரேட்டட் லிரிசிஸ்ட்ல ஒருத்தர். இவரை பத்தி நான் வந்து நிறைய பேசணும்னு ஆசை. பாடலாசிரியர் வாசன் அவர்களை பத்தி சொல்ல போறேன். இவருடைய பாடல்கள் நிறைய நீங்க கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு பிடிக்கும்.
நிலவே நிலவே சரிகம பதனி பாடு.
இந்த பாட்டை இவர் தான் எழுதினாரா அப்படின்னு தெரியாம இருந்திருப்பீங்க. அப்படி இவர் வந்து எக்கச்சக்கமான ஹிட்ஸ் தமிழ் சினிமால கொடுத்திருக்காரு.
என் கனவை திருடி பல்லவி வரியாய் போடு.
இவரின் பல பாடல்கள் ஸ்பெஷலா இருந்தாலும் நான் உங்களுக்காக சொல்ல போறது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுல ஒண்ணு.
கும்பகோணம் சந்தையில் பார்த்த சின்ன பெண் தானா?
இயக்குனர் sureshkrishna அவர்களுடைய இயக்கத்துல வந்த ahaa திரைப்படத்தில் இடம் பிடித்த
mudhan mudhalil parthen
பாட்டை சொன்ன உடனே உங்களுக்கு அந்த கால நினைவுகள், காதல் நினைவுகள் உங்களுக்குள்ள வந்திருக்கும். ஆக்சுவலா இந்த பாட்டோட இன்ஸ்பிரேஷன் ஹிந்தில இருந்து எடுத்ததான். எஸ்,
Sochenge Tumhe Pyaar
தீவானா அப்படின்ற படத்துல வர இந்த பாட்டு
Kare Ke
தமிழ்ல அப்படியே தேவா அவர்கள் கொடுக்க வேற லெவல்ல இந்த பாட்டு வந்திருக்கும்.
mudhan mudhalil parthen
தேனிசை தென்றல் தேவா அவர்களுடைய இசையில பாடகர் ஹரிஹரன் அவர்கள் பாடின ஒரு வைபு பாட்டுங்க இது.
காதல் வந்ததே.
பாடலாசிரியர் வாசன் அப்படின்றத விட கவிஞர் வாசன் அப்படின்றதான் இவருடைய விசிட்டிங் கார்டா இருந்தது. 90கள்ல இளையராஜா தேவாலா டாப்ல இருக்காங்க. அப்ப அவங்கள்ட்ட பாட்டு எழுதின இளம் கவி, ரொம்ப சின்ன பையன் ஒருத்தன் வந்து பாட்டு எழுதிட்டு போனா அப்படின்னா வந்து வாசன் அவர்களை சொல்லுவாங்க. 90s kids 80s கிட்ஸுக்கெல்லாம் இவருடைய பாட்டை சொன்னாலே அப்படியே கண்ணு கலங்கும்.
சொல்லு சொல்லு சொன்னதை சொல்லு, சொல்லித்தரும் பாடத்தை சொல்லு.
ஆல்ரெடி இந்த டியூன் ஹிட்டு, அதனால இந்த டியூனுக்கு என்ன வார்த்தைகள் எழுத போறாங்கன்றதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருந்துச்சு. காதல் ஒரு நம்பிக்கையை விதைக்கணும். அப்படி இந்த படத்துடைய நாயகன் வந்து அது வரைக்குமே ஒர்க் அவுட் ஆகாத ஒரு விஷயத்த ட்ரை பண்ணி நிறைய ஃபெயிலியர் சந்திச்ச ஒரு ஆளுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும் இல்லையா? அதுவும் முதல் முறை சந்திப்பிலே அந்த காதல் வந்து மலருது. அதை வந்து எவ்வளவு அழகா சொல்ல முடியும். அந்த காதலுக்குள்ள இருக்கிற நம்பிக்கை என்ன, அந்த காதலுக்குள்ள இருக்கிற ஈர்ப்பு என்ன? இயக்குனர் sureshkrishna அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, ahaa படத்துடைய ஆல்பம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீக்கிரமா எல்லா பாட்டுமே முடிச்சிட்டோம். ஏன்னா அந்த பாடலாசிரியர் வாசன் அவர்கள் வந்து அவ்வளோ விஷயங்கள் எழுதி எழுதி கொடுத்துக்கிட்டே இருப்பாராம். பார்த்த உடனே வரும் காதலுக்கு வாலி, வைரமுத்து, கண்ணதாசன் இவங்கெல்லாம் நிறைய விஷயங்கள் எழுதிட்டாங்க. ஆனா வாசன் அவர்கள் என்ன எழுதியிருக்காருன்னு பாருங்களேன்.
காதல் வந்ததே.
அடுத்து தன்னை மறந்து தன் நிழலும் போகுதாம். இதை வந்து பாட்டுடைய பல்லவியிலே வச்சதெல்லாம் ரொம்ப சூப்பரான விஷயம்.
என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே.
காதல் வந்த நிலை எப்படி இருக்கும்?
என்னில் இன்று நானே இல்லை,
கவலை நிலையா இருக்குமா? இத விவரிக்கிறார் வாசன் அவர்கள்.
காதல் போல ஏதும் இல்லை.
என் இதயம் என்கிட்ட இல்ல, உன்கிட்ட தான் இருக்கு, இந்நேரம் வந்திருக்கணுமே.
எங்கே எந்த இதயம் அன்பே?
இளம்பருதி கல்யாணகுமார் அவர்கள் ஒரு திருக்குறளை வச்சு சொல்லியிருக்காங்க. பண் என்னாம் பாடற்கு இயையின்றல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். அதாவது இரக்க உணர்வு அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவையாகும். இந்த பாடல் இந்த குரலில் இசைசார் சீர்களுக்கு பொருந்தி வரும். இப்படி இந்த பாடல் பொருந்தி வர இரண்டு காரணங்கள். ஒன்று, பாடகர் ஹரிஹரனுடைய குரல். இரண்டாவது, வாசனுடைய வரிகள். இந்த பாடல் முழுக்க காதலின் கொதி நிலையை மென்மையாக கையாண்டிருப்பார் பாடலாசிரியர் வாசன் அவர்கள். படத்தோட ஃபீல் படி ஹீரோ எது பண்ணாலுமே அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. முக்கியமா அப்பா கிட்ட உதவாக்கரன்னு சொல்லி திட்டு வாங்குற ஒரு கேரக்டர், நிறைய ஃபெயிலியர்ஸ் சந்திச்சுட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஹீரோ முதல் முறையா ஒரு பெண்ணை பார்த்து காதல்ல ஈர்க்கப்படுறாரு. அப்ப அந்த காதல் மிகப்பெரிய நம்பிக்கையை விதைக்கணும். எப்படின்னா, இது வரைக்கும் தோல்வியை கண்ட இந்த நாயகன் இனி வெற்றி முகத்துக்கு மாறுறார் அப்படின்றப்ப அந்த நம்பிக்கை எப்படி சொல்லணும்,
நந்தவனம் இதோ இங்கேதான்.
அந்த காதல் எப்படி இருக்கணும், இந்த பாட்டுல வாசன் அவர்கள் விவரிச்சு எழுதுறாரு.
நான் எந்த ஜீவனை நேரினில் பார்த்தேன்.
எதுவுமே இல்லை என்றாலும் காதலின் பெயரிலோ நட்பின் பெயரிலோ பிணைப்பின் பெயரிலோ ஒரு பெண் தரும் நம்பிக்கை என்பது
நல்லவளே அன்பே உன்னால் தான்
ஆகாசத்தில் ஆண்களை பறக்க வைக்கும் ஒரு உணர்வு.
நாளைகள் மீதொரு நம்பிக்கை கொண்டேன்.
காதலை எப்படி ரசிச்சு எழுதணும், காதலை எப்படி ரசிச்சு கொண்டாடணும், இந்த வரிகளை நான் உங்களுக்காக சொல்லுவேன்.
நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய்.
அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு வரியிலையுமே ஒரு புதிய காதலுடைய சிந்தனை எப்படி இருக்கும், ஒரு காதல் மலர்ந்த பின் ஒரு காதலன் எப்படி இருப்பான் அப்படின்ற எண்ணத்தோடையே ஒவ்வொரு வரியும் பார்த்து பார்த்து எழுதியிருப்பாரு வாசன் அவர்கள்.
முதல் பார்வை நெஞ்சில் என்றும் உயிர் வாழுமே.
அடுத்து நாயகன் சொல்றாரு, யாரோட ஆர்டரும் இல்லாம நீ எப்படி என் மனசுக்குள்ள வந்த, அது மட்டும் இல்லாம எனக்குள்ள வந்து என்னையே நீ திருடிட்டு போயிட்ட, இது உனக்கு தெரியுமா?
உத்தரவே இன்றி உள்ளேதான்
நீ எனக்குள்ள வந்த அந்த நொடி என் ஜீவனை காணவில்லை, என் ஜீவனை எங்கன்னு தேடி பார்த்தேன், அது உன்கிட்ட இருக்கு.
அன்பே என் ஜீவன் வேறெங்கு போனது பாரடி உன்னில்.
உன்னை பார்த்த உடனே ஃப்ரீஸ் ஆகி நான் உறைஞ்சு போய் நின்னுட்டேன்.
உன்னை கண்ட நிமிஷத்தில் உறைந்து நின்றே.
அடுத்து நான் மறுபடியும் பிறந்த ஒரு ஃபீலை நான் இப்ப உணர்றேன்.
மறுபடி ஒரு முறை பிறந்து வந்தேன்.
வாசன் அவர்களுடைய காதல் யூனிவர்ஸ்ல அவர் எழுதின ஒரு வரியை பாருங்களேன். என் மூச்சு காத்துலயும் உன் நினைவும் என் காதலும் தான் இருக்கு அப்படின்னு எழுதுறாரு.
என் சுவாச காற்றில் எல்லாம் உன் ஞாபகம்.
டிசம்பர் 11 கவிஞர் மற்றும் பாடலாசிரியர் வாசன் அவர்களுடைய நினைவு நாள். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், நா முத்துக்குமார், வாசன் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சின்ன வயசுலயே நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டு போயிட்டாங்க.
ஏன் தெரியுமா? இவங்கெல்லாம் வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள். இவங்க வந்த காரியம் முடிஞ்சது. நீங்களும் நானும் இன்னும் உயிரோட இருக்கோம். ஏன் தெரியுமா? ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் வந்த காரியம் இன்னும் முடியல. நம்ம செய்ய வேண்டிய விஷயம், நம்ம சாதிக்க வேண்டிய விஷயம் இன்னும் நிறைய இருக்கு. இதை தான் நான் உணர்றேன் அவங்கள்ட்ட இருந்து. கவிஞர் மற்றும் பாடலாசிரியர் வாசன் அவர்களுடைய ஃபேமிலி சைட்ல இருந்து இன்னைக்கும் வந்து அவங்களுடைய சிஸ்டர் வாசன் அறக்கட்டளை வந்து மூலமா வருடா வருடம் ஏதாவது ஒரு நிகழ்வு பண்ணிட்டு இருக்காங்க. வாசன் அவர்கள் எழுதின கவிதைகள், பாடல்களை இன்னைக்கும் நிறைய பேர்கிட்ட கொண்டு சேர்க்கிறாங்க. ஆக்சுவலா அவங்க எடுக்கிறது பிக் எஃபர்ட். நான் அதை வந்து ரொம்ப பெருசா பாக்குறேன். இன்னும் இன்னும் நிறைய வாசன் அவர்கள் எழுதின பாடல்கள், கவிதைகள்லாம் நான் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன். வரும் வீடியோக்கள்ல நான் கண்டிப்பா சொல்லுவேன். இப்படிப்பட்ட ஒரு ஆளை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, ஒரு என்ன சொல்றது, கூட்டமா இருக்கிற தங்கத்துக்கு நடுவுல ஒரு வைரம் இருக்குன்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் நான் வந்து வாசன் அவர்களை பாக்குறேன். என்றும் அவர் நம்மோடு வாழ்கிறார். இவர் எழுதின வரிகள் மூலமா, இவர் எழுதின பாடல்கள் மூலமா. உங்களுக்கு வாசன் அவர்களை பத்தி தெரியுமா? அவர் எழுதின பாட்டுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள்ல உங்களுக்காக நான் கொண்டு வரேன். மீண்டும் இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் tamilandaramesh. நன்றி, வணக்கம்.